அப்பனே, ஒவ்வொருவருக்கும் பணத்துக்கு மீது மோகங்கள் கொண்டு போய்க்கொண்டு இருக்கின்றார்கள்.
ஆனாலும் அப்பனே, பணம் ஒரு விஷயமே இல்லை என்றே.
என்னுடைய ஆசைகளே முக்கியம் என்றே.
ஆனால் பணம் வரும் போகும் அப்பனே.
என்னுடைய ஆசைகள் உலகத்தில் பெறுவதற்கு மிகவும் கஷ்டமப்பா.
கஷ்டமப்பா, நானும் எவ்வகையான ஏழேழு பல பிறவிகள் எடுத்து புண்ணியம் செய்தால் தான் அப்பனே என்னுடைய ஆசைகள் கிட்டும். அப்பனே, இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகள் அப்பா.
அப்பனே, இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா.
அப்பனே, இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா. அப்பனே, இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா. அப்பனே, இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா.
அப்பனே, இன்றளவும் நல்முறையாக
அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா. அப்பனே, இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா.
அப்பனே, இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா.
அப்பனே இன்றளவும் நல்முறையாக அனைவருக்கும் என்னுடைய நல்லாசிகளப்பா.
பல புண்ணியங்கள் நல்முறைகளாய் செய்யும் பொழுது அவன் தன் கர்மத்தை அவனே விலக்கிக் கொள்கின்றான். புண்ணியம் செய்பவர்களுக்கு மட்டுமே உலகத்தில் இனி இடம் உண்டு. கர்மாக்கள் தொலைந்து புண்ணியங்கள் பெருகும். புண்ணியங்கள் பெருகும் பொழுது அனைத்தும் நிறைவேறும் என்பே. கர்மாக்கள் அழிந்து புண்ணிய பலன்கள் மேலோங்கி அனைத்தும் நடக்கும் என்பே. இன்பத்திலும் தாழ்வான மனது இல்லாமல் நல்ல எண்ணங்களுடன் புண்ணியங்களை செய்தால் துன்ப காலத்தில் இன்பமாகவே மாறிவிடும் என்பே. கர்மாக்கள் அணிந்து புண்ணிய பலன்கள் மேலோங்கி அனைத்தும் நடக்கும் என்பே. இன்பத்திலும் தாழ்வான மனது இல்லாமல் நல்ல எண்ணங்களுடன் புண்ணியங்களை செய்தால் துன்ப காலத்தில் இன்பமாகவே மாறிவிடும் என்பே.
இன்பத்திலும் தாழ்வான மனது இல்லாமல் நல்ல எண்ணங்களுடன் புண்ணியங்களை செய்தால் துன்ப காலத்தில் இன்பமாகவே மாறிவிடும் என்பே.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் அன்னை பார்வதி தேவி வாக்கு. பணங்கள் கொடுத்தும் ஏமாறுகின்றார்களே ஏன்? பணங்கள் வரும் ரகசியம். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று ஆறு. ஆதி ஈசனாரை பார்த்து அன்னை பார்வதி தேவியார். பின் மணாளனே, கருணை மிகுந்தவரே, நிச்சயம் இவ்வுலகத்தில் பணம் வேண்டும் பணம் வேண்டும் என்று நிச்சயம் கேட்கின்றார்களே. அதாவது பின் பணம் கொடுத்தும் ஏமாறுகின்றார்களே ஏன், எதற்கு? இதற்கு நிச்சயம் பதில் வேண்டும்.
அன்புடன் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் வாக்கு. தேவியே சொல்கின்றேன். நிச்சயம் வாழ்வதற்கு பணம் வேண்டுமென்று மனிதன் நினைக்கின்றான். அதை யான் கொடுக்கின்றேன் அழகாகவே. ஆனாலும் இன்னும் பேராசைகள் ஆகின்றது. அதாவது இவ்வளவு கொடுத்தால் பின் இவ்வளவு வரும் என்று. ஆனால் அப்பேராசைகள் மூலம், அதாவது ஆசைகளில் கூட, அதாவது இதுவே இறைவன் கொடுத்திருக்கின்றான் என்று நினைத்து விட்டாலே இன்னும் பணங்கள் வரும். ஆனால் அங்கு இறைவனை மறந்துவிட்டு பணத்தின் மீது ஆசைகளைக் கொண்டு நிச்சயம் இன்னும் பணம் வேண்டும் பணம் வேண்டும், எவ்வாறு சம்பாதிக்கலாம் என்றெல்லாம் செல்கின்ற பொழுது நிச்சயம் அப்பணத்தை மற்றொருவனிடம் கொடுக்கின்றான். அவ்வளவுதான். பணம் சென்றது சென்றதுதான்.
வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்கின் விளக்கம் இங்கு காண்போம். நிச்சயம் வாழ்வதற்கு பணம் வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது வேண்டிய பணங்களை அன்புடன் ஆதி ஈசனார் நமக்கு கொடுக்கின்றார் அழகாகவே. ஆனால் பணங்கள் வந்தவுடன் நமக்கு இன்னும் பேராசைகள் அதிகம் ஆகின்றது. அவ் ஆசைகளில் கூட, அதாவது இந்த பணம் நம் இறைவன் கொடுத்திருக்கின்றார் என்று நினைத்து விட்டாலே நமக்கு இன்னும் பணங்கள் வரும். ஆனால் பணங்கள் வந்தவுடன் இன்னும் பேராசைகள் அதிகம் ஆகின்றது. அங்கு இறைவனை மறந்துவிட்டு பணத்தின் மீது ஆசைகளைக் கொண்டு நிச்சயம் இன்னும் பணம் வேண்டும், இன்னும் இன்னும் பணம் வேண்டும், எவ்வாறு சம்பாதிக்கலாம் என்றெல்லாம் நாம் செல்கின்ற பொழுது நிச்சயம் அவ்வப்பணத்தை மற்றொருவனிடம் நாம் கொடுத்து ஏமாறுகின்றோம். அதாவது தவறான வழியில் சென்று நமது பணத்தை இழந்து ஏமாறுகின்றோம். அவ்வளவுதான். நம்மிடம் இருந்து பணம் சென்றது சென்றதுதான். எனவே அடியவர்கள் இனி பணம் வரும் பொழுது இறைவா இந்த பணம் உன் அருளால் எங்களுக்கு கிடைத்தது, நன்றி இறைவா என்று கூறி பின்னர் எப்பொழுதெல்லாம் பணம் நமக்கு வருகின்றதோ அந்த பணத்தில் இறைவனை நினைத்து நிச்சயம் புண்ணியங்கள் தான தர்மங்கள் உங்களால் இயன்ற அளவு செய்யுங்கள். எப்போதும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ॐ अगस्तीशाय नमः।